ஓம் முருகா சரணம். ஓம் சக்தி பராசக்தி. நாம் இப்பொழுது அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் திருக்கோயில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் சகல செல்வம் பெறுக. அருள்மிகு தேவி கருமாரி அம்மன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் சக்தி பராசக்தி. நாம் இப்பொழுது அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரி அம்மனின் 108 போற்றிகள் பார்க்கலாம். ஓம் அகர முதல எழுத்தாயானாய் போற்றி. ஓம் அண்ணாமலையில் அமர்ந்தாய் போற்றி. ஓம் அழகு அணிந்தவர்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் அலர்மேலு மங்கையும் ஆனாய் போற்றி. ஓம் அருகோணத்து உள்ளிருக்கும் ஆதி போற்றி. ஓம் அனலும் தணலும் ஆவாய் போற்றி. ஓம் அன்னம் தணலும் ஆவாய் போற்றி. ஓம் ஆதிசிவன் தேவி அன்னையே போற்றி. ஓம் ஆதியில் உமையாய் ஆனாய் போற்றி. ஓம் ஆயிரம் கண்ணுடைய அம்மா போற்றி. ஓம் ஆரணிப்பாளையத்து அம்மா போற்றி. ஓம் ஆறு ஆதாரமாம் அணங்கே போற்றி. ஓம் ஆற்று மணல் லிங்கம் அமைத்தாய் போற்றி. ஓம் ஈசன் பங்கில் இருப்பாய் போற்றி. ஓம் உடுக்கையில் பம்பை உயர்ந்தாய் போற்றி. ஓம் உன்னை பணிந்தவர்க்கு உற்ற துணையே போற்றி. ஓம் ஊத்துக்காட்டின் உறவே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்த நிறைவே போற்றி. ஓம் எட்டெழுத்தாகி இனிப்பாய் போற்றி. ஓம் எல்லா உலகம் ஈன்றாய் போற்றி. ஓம் எல்லோருக்கும் தாயாய் இருப்பாய் போற்றி. ஓம் ஏழையர்க்கு அடைக்கலமானாய் போற்றி. ஓம் ஒப்பில்லா உயர்வே போற்றி. ஓம் ஓங்காரமெனும் உருவே போற்றி. ஓம் கச்சியம்பதியின் காமாட்சி போற்றி. ஓம் கடும்பாடி எல்லையெல்லாம் காப்பாய் போற்றி. ஓம் கடைக்கண் நோக்கும் அருள்வாய் போற்றி. ஓம் கண்ணபுரத்தின் காரணி போற்றி.
ஓம் கரகத்தில் அமரும் கருமாரி போற்றி. ஓம் கலியுகம் கண்ட திரிபுரை போற்றி. ஓம் கற்பகமருளும் காமதேனே போற்றி. ஓம் கனகசபை நடத்தும் கபாலி போற்றி. ஓம் காசி சிவன் நாட்டிலே கன்னியாகுமரி போற்றி. ஓம் குப்பத்தில் இருக்கும் கொலுவே போற்றி. ஓம் குடும்பத்தின் மீதிருந்து கொஞ்சுவாய் போற்றி. ஓம் கைலாயத்தின் காவலே போற்றி. ஓம் கோலினூரின் கொலுவே போற்றி. ஓம் சந்நிதிக்கெல்லாம் சந்நிதி போற்றி. ஓம் சந்தேகம் நீக்கும் சாயபுரத்தாலே போற்றி. ஓம் சப்த கன்னியாய் அமைந்தாய் போற்றி. ஓம் சமயபுரத்தின் தமிழே போற்றி. ஓம் சாம்புராணி வாசமாய் சர்வாய் போற்றி. ஓம் சிங்கம் ஏறும் சிறப்பே போற்றி. ஓம் செக்கச் சிவந்த சிங்காரி போற்றி. ஓம் செடிலும் தேருமாய் சிறப்பாய் போற்றி. ஓம் சூளமேந்தும் சுடரே போற்றி. ஓம் சூன்யமெல்லாம் சுடுவாய் போற்றி. ஓம் சேலம் கோட்டை சிறப்பே போற்றி. ஓம் தண்டுமாரியாய் தழைப்பாய் போற்றி. ஓம் திண்டுக்கல் பேட்டையில் திளைப்பாய் போற்றி. ஓம் திருநீற்றுக்கோட்டையில் திளைப்பாய் போற்றி. ஓம் திருலிக்கின் நாயகியே போற்றி. ஓம் திருவேற்காட்டு தேவி போற்றி. ஓம் தில்லைவனத்தில் திருவே போற்றி. ஓம் தீராத வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் தெய்வக் கொலுவில் திளப்பாய் போற்றி. ஓம் தேகமெல்லாம் முத்தெடுக்கும் தேவி போற்றி. ஓம் தேசமெல்லாம் முத்தெடுக்கும் திருவே போற்றி. ஓம் நம்பினோர் நாவில் நாவில் வருவாய் போற்றி. ஓம் நாகக்கன்னியே நல்ல முத்தே போற்றி. ஓம் நாகக்குடையில் நடப்பாய் போற்றி. ஓம் நாகமணிந்த நங்கையே போற்றி. ஓம் நாடும் வீடும் காப்பாய் போற்றி. ஓம் நாற்கோணத்து சக்கரத்து நடுவே போற்றி. ஓம் நித்திய கல்யாண நிலிபுர சுந்தரி போற்றி. ஓம் நெருப்பின் நிறையாய் போற்றி. ஓம் நோவு நொடிக்கெல்லாம் மருந்தே போற்றி. ஓம் பகைவர் தன் மார்பை பிளப்பாய் போற்றி.
ஓம் படவேட்டில் அமர்ந்தாய் பராசக்தி போற்றி. ஓம் பட்டெழுத்தாகி படைப்பாய் போற்றி. ஓம் பன்னிரு வாழும் பராபரி போற்றி. ஓம் பாதாளம் எல்லாம் பறந்தாய் போற்றி. ஓம் பார்வதியாய் பரிந்தாய் போற்றி. ஓம் பாவாடைக்காரி பராம்பரியே போற்றி. ஓம் பில்லி பிசாசுகளை அகற்றுவாய் போற்றி. ஓம் பிள்ளை வரம் தருவாய் பெரியாய் போற்றி. ஓம் புவனமெல்லாம் போற்றும் பூவழகி போற்றி. ஓம் பூரணமாகி பொலிவே போற்றி. ஓம் பூவாய் சொரியும் புதுமையே போற்றி. ஓம் பெரிய பாலத்தின் பேச்சியே போற்றி. ஓம் பெருமாளின் பின்னே பிறந்தாய் போற்றி. ஓம் மக்களுக்கு உகந்த மாதாரிசை போற்றி. ஓம் மகுட முடிகொண்ட மனோன்மணி போற்றி. ஓம் மங்கை உருவின் மகராசி போற்றி. ஓம் மணிமந்திர சேகரியே போற்றி. ஓம் மணிவிளக்கு மேல் ஏறும் மாதா போற்றி. ஓம் மலையனூர் மகிழ்ந்த மாண்பே போற்றி. ஓம் மழையாய் விளங்கும் மாரி போற்றி. ஓம் மலையாள தேசத்து மகமாயி போற்றி. ஓம் மாங்கல்யம் காக்கும் மங்களநாயகி போற்றி. ஓம் மாயி மகமாயியே போற்றி. ஓம் முக்கோணத்துக்குள் மூலப்பொருளே போற்றி. ஓம் முத்துவடும் அசையும் முளைப்பால் போற்றி. ஓம் மூலாதாரத்தின் முதல்வி போற்றி. ஓம் யாதுமாகி நின்றாய் போற்றி. ஓம் வணங்குவோர்க்கு வாழ்க்கை அளிப்பாய் போற்றி. ஓம் வந்த மண்ணை வாழ வைக்கும் வருவாய் போற்றி. ஓம் வருத்தம் தீர்க்கும் வளமே போற்றி. ஓம் வலியோர் மார்பை பிளப்பாய் போற்றி. ஓம் வாக்குத்தமிழாய் வருவாய் போற்றி. ஓம் வாதபித்த சிரசம் அழுப்பு ஆடிப்பாய் போற்றி. ஓம் வளர்ப்பு சிலையாய் வருவாய் போற்றி. ஓம் வீரபட்டணத்து விளைவே போற்றி. ஓம் வெள்ளிக்கிழமை விளைவாய் போற்றி. ஓம் வேப்பம்பாலாய் விளைவாய் போற்றி. ஓம் வேப்பிலை செய்யும் வித்தையே போற்றி. ஓம் வேம்புரதம் ஏறும் வித்தகி போற்றி. ஓம் திருவேற்காட்டு கருமாரியே போற்றி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி பராசக்தி அம்மன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி.